முடிக்காம ஊழியம் செஞ்சாதான் அது ஊழியம், திருமணம் முடிச்சு செய்கிற ஊழியம் ஊழியம் இல்லை அப்படின்னு சொல்லி சில வசனங்களை எடுத்து காமிச்சோன்னே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் தடுமாறினாங்க. ஆனால் அதுக்கப்புறம் சோதரம் எங்களுக்கு தகவல் கொடுத்ததுனால அவன் நம்மளும் வசனங்களை எடுத்து காண்பிக்கும் போது சரி அவங்க சோத்திரம் நம்முடைய விசுவாசத்தை அவன் சோத்திரம் விலக பண்ண முடியாது என்ன பண்ணியிருக்கிறாங்க, காரியங்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க நம்மள்ட்ட சொல்லாமலே அப்படியே இருந்தாங்கன்னா மீண்டும் 2-3 முறை சந்திக்கும் போது அவங்க சொல்லுகிறது தான் சரின்னு என்ன பண்ணிடும், போயிடும். அதனால வேதத்துல இருக்கு. ஆமை சோத்திரம் அன்னகராக இருந்து இரட்சகருக்கு ஊழியம் செய்கிற ஊழியமும் இருக்கு, திருமணம் முடித்து கர்த்தருக்கு ஊழியம் செய்கிற ஊழியமும் இருக்கு. பழைய ஏற்பாட்டிலையும் இருக்கு, புதிய ஏற்பாட்டில் இருக்கு. அவங்க ஒரு பகுதியை மட்டும் காண்பிச்சு என்ன பண்றாங்க, சோத்திரம் அதுல ஃபோக்கஸ் பண்ணிட்டு போயிருவாங்க. நம்ம விசுவாசிகள் இல்லையா, முழு வேதமும் நம்ம படிச்சிருந்தாலும் ஆமை சோத்திரம் சில சமயங்களை தடுமாறதான் செய்வோம். அதனால சோத்திரம் அப்ப நம்ம திருப்பி நம்ம அதுக்குரிய வசனங்களை காமிக்கும் போது அவங்க தெளிவடைஞ்சுக்குவாங்க. பழைய ஏற்பாட்டு காலத்துல மோசே இருக்கிறார். ஆமை சோத்திரம் மிகப்பெரிய ஊழியத்தை நிறைவேற்றி முடிச்சவர். ஆமை சோத்திரம். அப்ப அவர் திருமணம் முடித்தவர் தான். ஆமை சோத்திரம் குடும்பம் இருந்தது, பிள்ளைகள் இருந்தது, கர்த்தருடைய ஊழியத்தை திறம்பட செய்து முடித்தார். அதுபோல பழைய ஏற்பாட்டு காலத்துல சோத்திரம் அன்னகராய் மிகப்பெரிய ஊழியத்தை நிறைவேற்றி முடிச்ச எலியாங்கிற தேவ மனிதன் இருக்கிறார். அவர் அன்னகர் தான். சோத்திரம் புதிய ஏற்பாட்டில் எடுக்கும்போது சோத்திரம் பிரதான அப்போஸ்தலன் பேதுரு. ஆமை சோத்திரம் அவர் குடும்பஸ்தர். ஆமை சோத்திரம் மனைவி உடையவர். ஆமை சோத்திரம். அதுபோல சோத்திரம் புதிய ஏற்பாட்டில் வல்லமையாய் ஊழியம் செய்த ஆமை சோத்திரம் அன்னகராய் இருந்து ஊழியம் செய்தவர் பவுல். ஆமை சோத்திரம். இப்படி ரெண்டு ஊழியங்களுமே இருக்கு. ஆமை சோத்திரம் இதற்கு அது குறைவும் இல்லை, ஆமை இதுக்கு அதற்கு நிறைவும் இல்லை. ஒண்ணு ஒண்ணுக்கு சளைச்சது கிடையாது. என்ன, கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் கர்த்தருடைய ஊழியத்தை என்ன பண்ணணும், நிறைவேற்றணும். அதுதான் காரியம். அன்னகராயிருந்து தவறான காரியங்களை போதிக்கிறவங்களும் உண்டு, குடும்பஸ்தராயிருந்து தவறாய் போதிக்கிறவங்களும் உண்டு, அன்னகராயிருந்து தேவனுக்குள்ளே சரியாய் போதிக்கிறவங்களும் உண்டு, குடும்பஸ்தராயிருந்து சரியாய் போதிக்கிறவங்களும் உண்டு. காரியம் நமக்கு புரியணும். வேதத்தை சரியாய் பகுத்து ஆராய்ந்து போதிக்கிற போதனையாய் நமக்கு இருக்கணும். அல்லேலூயா. ஆமே சோத்திரம்.
அல்லேலூயா.
அன்னகராய் இருக்கிறதுனால அதை மேன்மைன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ஏன் மேன்மைன்னு சொல்ல முடியாது தெரியுமா? சோத்திரம் அவங்க மாம்ச பலத்துல அதை செஞ்சா மேன்மைன்னு சொல்லலாம், மாம்ச பலத்துல செஞ்சா மேன்மைன்னு சொல்லலாம்.
அது
அன்னகர் ஊழியத்தை தேவன் தான் கொடுக்கிறார். அந்த கிருபை இல்லைன்னா அவங்க அன்னகருங்கிற ஊழியத்துக்குள்ள என்ன முடியாது, நிக்க முடியாது. அப்ப தேவன் கொடுக்கிற கிருபையை தேவனை தானே மேன்மைப்படுத்தணும். எப்படி அவங்க மனுஷனை மேன்மைப்படுத்த முடியும்? அதனால மனிதர்களை மேன்மைப்படுத்த, அந்த கிருபை இல்லைனாலும் அவங்களால என்ன முடியாது, அன்னகராய் நின்று கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்ற முடியாது.
நிற்க முடியும்.
அப்ப தேவனால் வந்திருக்குமானால் அதை மனிதர்களை மேன்மை பாராட்ட முடியாது. யாரை தான் மேன்மை பாராட்டணும்?
தேவனை.
தேவனை தான் மேன்மை பாராட்டணும். ஆமை சோத்திரம். அவங்க மாம்சத்துல வந்திருந்தாதான் அவங்கள மேன்மை பாராட்டணும். மாம்சத்துல சோத்திரம் அவர்கள் அன்ன ஒரு ஊழியத்துல வந்தால் ரொம்ப காலம் நிற்கவே முடியாது. மாம்சம் பலமாய் போராடும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். இது மாதிரி குழப்பவாதிகள் யாராவது உள்ள வந்து சோத்திரம் எப்படி வேணாலும் வரலாம். ஆமே சோத்திரம். வந்தா சொல்றதை கேட்டுக்கங்க. சோத்திரம் எனக்கு ஒரு தகவலை கொடுங்க. அதுல உங்களுக்கு குழப்பம் இருந்துச்சுன்னா சோத்திரம் உடனே எனக்கு என்ன பண்ணுங்க, இப்படி ஊழியக்காரங்க வந்தாங்க, இப்படிப்பட்ட காரியங்களை சொன்னாங்க, எனக்கு ஒரு குழப்பமா இருக்குன்னு சொன்னா உங்களுக்கு அந்த பகுதி என்ன பண்ணிடுவோம், தெளிவுபடுத்திடுவோம். ஆமே சோத்திரம். நம்ம தெளிவாய் கடந்து போகலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏதேன் தோட்டத்துக்குள்ள எல்லாருக்குமே ரெண்டு சத்தம் கேட்கும். ஏதேன் தோட்டம் தேவன் தான் சிருஷ்டித்தார். அந்த தோட்டத்துல இரட்சகர் வந்து ஆதாம் ஏவாளோடு உறவாடி அவன் பேசி கடந்து போகிறார். அந்த தோட்டத்துக்குள்ள இரட்சகருடைய சத்தம் என்ன பண்ணுது, கேட்குது.
கேட்குது.
ஆனா அதே தோட்டத்துக்குள்ள சர்ப்பத்திற்குள்ள சாத்தான் வந்து என்ன பண்ணுகிறான், பேசுறான்.
புகுந்து
அந்த சத்தமும் கேட்குது.
கேட்குது.
இது போல சோத்திர ஆதாம் ஏவாளுக்கு ரெண்டு சத்தம் கேட்டதை போல எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஊழியருடைய வாழ்க்கையிலும் ரெண்டு சத்தம் என்ன பண்ணும், கேட்கும்.
கேட்க
தேவனுடைய சத்தமும் கேட்கும், சாத்தானுடைய சத்தமும் கேட்கும்.
சாத்தானுடைய
ஆனா வேதத்தை வச்சுதான் பகுத்து நம்ம ஆராய முடியும். அப்ப அன்னைக்கு வேதம் கிடையாது. ஆனா ஆண்டவர் தெளிவாய் சொல்லி போயிருக்கிறார். ஆண்டவர் என்ன தெளிவாய் சொல்லி போயிருக்கிறார்?
இந்த வேத வசனங்கள்ல
ஆமா சோத்திரம். ஜீவ விருட்சகத்தின் கனியை என்ன பண்ணக்கூடாது, நன்மை தீமை அறியக்கூடிய கனியையும் ஜீவ விருட்சகத்தின் கனியையும் நீங்க என்ன பண்ணக்கூடாது.
புசிக்க வேண்டாம், ஜீவ விருட்சத்தின் புசிக்க கூடாது,
அதுதான் உங்களுக்கு வேதம். யாருக்கு? ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் எது? அந்த ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கூடாது, நன்மை தீமை அறியக்கூடிய கனியை புசிக்க கூடாது.
புசிக்க கூடாது, புசிக்க கூடாது.
சோதரர், இதுதான் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம். அப்ப இதற்கு மாறா எந்த சத்தம் கேட்டாலும் தெளிவா அடிக்கலாம், அது சாத்தானுடைய சத்தம் தான். அது யாருடைய சத்தம்?
சாத்தான்
இதுவரை அவங்க சாத்தானுடைய சத்தம் கேட்கல, முதல் முறையாய் கேட்கிறாங்க. கேட்கும் போது அழகா என்ன பண்ணுது, திருப்பி போடுது. ஆமா, இந்த கனியை புசிக்கிற நாளிலே சாகவே சாவாயின்னு ஆண்டவர் சொல்லி போனார். அதுக்கு அப்படியே தலைகீழா பிரட்டி போடுது சாத்தான். சோதரம், இதை புசிக்கிற நாளிலே நீ சாகவே சாவதில்லை. அவர் சாகவே சாவாயின்னு சொன்னாரு. இது என்ன சொல்லுது?
சாவது
சாகவே சாவது இல்லைன்னு அடிச்சிருச்சு. பாருங்க சோதரம், தேவனோடு எவ்வளவு நாட்கள் உறவாடினாங்க. அந்த நேசருடைய சத்தம் விளங்காதா, புரியாதா? ஆனா புதுசா ஒரு சத்தம் கேட்ட உடனே என்ன பண்ணிடுறாங்க? எல்லா மனிதருடைய இயல்பும் அதுதான், புரிந்து கொள்ளுங்க சோதரன். தினமும் சத்தம் கேட்டுட்டு இருப்போம், அது பெருசா தெரியாது. புதுசா ஒரு சத்தம் கேட்டுச்சுன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம வீடுகளுக்கு பக்கத்துல கடைகள் இருக்கும், டீ கடை இருக்கும், இல்ல மளிகை கடை இருக்கும், இல்ல ஒரு ஹோட்டல் இருக்கும். நம்ம எப்போதும் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருப்போம். புதுசா ஒரு கடையை கொண்டு வந்து வச்சான்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் எங்கிட்டு போவோம்? அங்கே எப்படி இருக்குன்னு என்ன பண்ணுவோம்?
வாங்கி
இங்க நல்லாவே இருந்தாலும் நல்ல டீயை குடிச்சு அவரோட பேசி பழகி நல்லா சாப்பிட்டாலும், ஹோட்டல்ல போய் சாப்பிட்டாலும், மளிகை கடையில போய் வாங்கினாலும், புதுசா ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான், வச்சிருக்கிறான். என்ன பண்ணுவோம்? வாங்கி பார்ப்போம், போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுது? அப்ப புதுசா ஒரு சத்தம் கேட்கும்போது ஒரு ஆர்வம், ஒரு ஈர்ப்பு என்ன பண்ணுது? இழுக்கத்தான் செய்யுது. செய்யுதா இல்லையா? சோதரம். அதுக்கப்புறம் இப்ப நம்முடைய வாழ்க்கையில இது போல சோதரம் தேவ சத்தமும் நமக்கு கேட்கும், பிசாசின் சத்தமும் கேட்கும். ஆனா நீங்களும் நானும் நிதானிக்கிறது எப்படின்னா வேதத்தை வச்சுதான் என்ன பண்ணணும்?
நிதானிக்கணும்.
நிதானிக்கணும். ஆமை சோத்திரம். தேவ ஒழுங்குக்குள்ள வருதா? ஆமை தேவனுடைய வழிநடத்துதலுக்குள்ள வருதா? சோத்திரம். வேத வசனம் அதுக்கு ஒத்து போகுமா அப்படிங்கிறதெல்லாம் நிதானிச்சுட்டு நம்ம கொஞ்சம் விழிப்பா இருந்தா இது தேவ சத்தம் அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த சத்தத்திற்கு கீழ்ப்படிஞ்சு ஓடிடுவோம். இல்லைன்னா இது பிசாசின் சத்தம், இந்த சத்தத்துக்கு நம்ம என்ன பண்ணக்கூடாது, செவி கொடுக்க கூடாதுன்னு சொல்லி விலகிடுவோம். இந்த சத்தத்துடைய வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ளாவிட்டால் சாத்தான் வஞ்சிச்சிருவான். சாத்தான் என்ன பண்ணிடுவான்? ஏமாத்திடுவான். வஞ்சிக்கிறதுனா என்ன? ஏமாத்திடுவான். திருடர்கள் ஏமாத்துறாங்க பத்தியில, பேசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கு, நம்ம பாக்கெட்ல இருந்து பணத்தை ஆட்டையை போட்டு போயிடுறான். நல்லா தான் பேசுற மாதிரி இருந்துச்சு, என்னென்னமோ பேசிக்கிட்டே இருந்தான். சோத்துரும். நம்முடைய கவனத்தை திசை திருப்ப முடியாது என்ன பண்ணிடுவான்? பேச்சை கொடுத்துட்டு நம்ம பொருளை என்ன பண்ணிட்டு போயிடுவான்? எடுத்துட்டு போயிடுவான். எடுத்துட்டு போய் நம்மளை வஞ்சித்து ஏமாத்துறதுனால நமக்கு ஒரு நஷ்டம் வருது, நமக்கு ஒரு பொருள்ல ஒரு நஷ்டம் வருது. அதுபோலதான் ஆதாம் ஏவாளை சாத்தான் வஞ்சிச்சதுனால சோத்துரும் அநேக விதமான நஷ்டங்களை அவங்க சந்திச்சாங்க. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்களும் நானும் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நம்ம கர்த்தருடைய பிள்ளைங்க தான். கர்த்தருடைய சமூகத்துல இருக்கும் போதும் சரி, இல்லை வெளியில இருக்கும் போதும் சரி, ரெண்டு சத்தமும் கேட்கும், ரெண்டு சத்தமும் கேட்கும். அப்ப தேவ சத்தமா எப்படின்னு கேட்கணும் அறியணும்னா வேதத்தை நல்லா என்ன பண்ணணும்? படிக்கணும். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நல்லா வேதத்தை என்ன பண்ணுங்க? படிங்க. ஒவ்வொரு நாளும் படிங்க. வருடத்துக்கு ஒரு முறை படிச்சு முடிங்க. ஒரு 10-15 முறை படிச்சா தான் ஓரளவுக்கு சத்தியம் தெரியும். ஓரளவுக்கு ஐயா நாங்க பள்ளிக்கூடம் பக்கத்தே போகல, மலைக்கு கூட ஒதுங்கலை, ஆனா அவனா எப்படி இருக்கும்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவீங்கன்னா அந்த காலத்துல ஒன்றும் செய்ய முடியாது. நாங்க சொல்றதையாவது கேட்டு அதன்படி நடங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை சோதரம். இன்னைக்கு அதுக்குரிய எத்தனையோ கண்டுபிடிப்புகள் வந்துருச்சு. ஒரு 1000 ரூபாய் செலவு பண்ணா என்ன பண்ணிடலாம்? அந்த வேதத்தை காதுல கேட்கிற அளவுக்கு என்ன பண்ணிடலாம்? ஆமா, அப்படிப்பட்ட ஒரு கண்டுபிடிப்பெல்லாம் இருக்கு. அப்படி என்ன பண்ணுங்க, 1000 ரூபாய் போனாலும் பரவாயில்ல, கர்த்தருடைய வேதத்துக்காய் செலவு பண்ணுங்க. வாங்கி அதை போட்டு விட்டு அதை என்ன பண்ணணும்? நல்லா கேட்கணும். இப்படி சோத்திர வருடத்துக்கு ஒரு முறை இல்லை 2 முறை, சோத்திர 10-15 முறை 20 முறை படிச்சா தான் நம்ம வேதத்தை அறிஞ்சுக்கிட்டு நம்ம பயணத்தை இரட்சகருக்குள்ள சரியா கொண்டு செல்வோம். அப்ப நம்முடைய வாழ்க்கை சோத்திரம் தடம் புரளாமல், ஆமை சோத்திரம் நம்முடைய வாழ்க்கையின் முடிவு அந்த நித்திய ராஜ்யமா இருக்கும். அல்லேலூயா. பிசாசு எதுவரையும் போராடுவான் தெரியுமா? சாகிற வரைக்கும். அதாவது பரலோகத்துடைய வாசல் கிட்ட நிற்கும் போது கூட நமக்கு ஒரு வாய்ப்புல அவனை வழிவிலக பண்ணிட முடியாதா அப்படின்னு சொல்லி பிசாசு என்ன பண்ணுவானா?
பரலோக வாசல் கிட்ட வந்தாலும் கூட அந்த நேரத்திலையும் வழிவிலக பண்ணுவதற்கு காரியங்களை என்ன பண்ணுவானா, அவன் காரியங்களை செய்வான் என்று சொல்லப்பட்டு. அல்லேலூயா. அதனால நம்ம உள்ள போகிற வரைக்கும் அவன் நம்மளோட போராடிக்கிட்டு தான் இருப்பான். நம்ம வேதத்தை நன்றாய் அறிந்து என்ன பண்ணணும், கவனம் செலுத்தி அந்த பாதையில நடந்துட்டா ஆமே சோத்திரம். இந்த வாழ்க்கை இந்த பூமியில முடியும் போது இரட்சகரை சந்திக்கும்படி ஆமே சோத்திரம் அந்த இளைப்பாறுதலுக்குள் கடந்து போவோம். அல்லேலூயா. சரி.